வாழ்க வளர்க வளமுடன். என்றும் உங்கள் அன்புடன் ஆசை தீர வாழ்ந்து கொண்டிருக்கும் வாஸ்து ஜோதிடர் நாகரத்தினம் அவர்களுடைய உபாசனை. என்றும் வாழ்க வளர்க வளம் பெற்று உயர்வாக வாழ பவளமல்லி சேனலை பதிவீடு செய்து கேளுங்கள், இன்புறுங்கள். எல்லாருக்கும் கோடான கோடி நன்றி. வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் கண்ணோட்டு பார்க்கும்போது ஜாதகருடைய நிலை எப்படியோ எப்படி எப்படியோ அமைகிறது. அவ்வாறு அமையும் பட்சத்தில், அதாவது ராசி கட்டங்களில் 12 பாவங்களும் நட்சத்திர கூட்டங்களில் 9 ஆக 27 நட்சத்திரங்கள் பொருந்திய கூட்டத்தில் அமைக்கப்படுகிறது. இந்த 27 நட்சத்திரங்களில் கால புருஷ தத்துவப்படி முதல் ராசியாக விநாயகர் பெருமான் அருளிய அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி இந்த சிறு குறிப்பு நான் தங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அஸ்வினி நட்சத்திரம் இயற்கையிலேயே சக்தி வாய்ந்த நட்சத்திரம். இது உருவத்தில் பார்த்தால் மனித உருவம் கொண்ட 2 குதிரை தலைகளை கொண்ட அஸ்வினி சகோதரர்களை நம் முன் நிறுத்துகிறது. இந்த அஸ்வினி சகோதரர்கள் ஒரு காலத்தில் பண்டைய ராஜாக்களுடைய அரண்மனையில், தேவாதி தேவர்களுடைய அரண்மனையில் இவர்கள் மருத்துவர்களாக திகழ்ந்தார்கள். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. இந்த மருத்துவத்தில் திகழ்ந்ததனால் இன்றும் அந்த ராசியில் அந்த நட்சத்திரத்தில் பிறக்கின்றவர்கள் சிலர் மருத்துவர்களாகவும் இருக்கிறார்கள், சிலர் கட்டட வல்லுநர்களாகவும் இருக்கிறார்கள். மேலும் இந்த ராசியின் அதிபதி செவ்வாய் வீட்டில் இருப்பதால் இந்த செவ்வாயுடன் கேது இணைகிறது. இந்த கேது அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்றும் கேதுவுக்கு உடன்பட்ட நட்சத்திரங்களாக திகழ்கிறது. இந்த கேது எல்லாவற்றிலும் கற்று மேலோங்கி செல்லக்கூடிய வாய்ப்பினை தருகிறது. இந்த கேது பகவான் அஸ்வினி நட்சத்திரம் பிறப்பிலேயே மிகவும் உயர்ந்த, உள்ளம் கவர்ந்த, மன வியாக்கங்கள் இல்லாத, எல்லோருக்கும் கொடுக்கின்ற எண்ணம், எல்லா வளமும் பெறுகின்ற எல்லாம் நினைவும், எல்லா வளத்திலும் சேர்கின்ற சகோதர பந்தங்களுடைய கூட்டமும் அமைந்த ஒரு நட்சத்திரமாக இது திகழ்கிறது அஸ்வினி. இந்த அஸ்வினியினுடைய நட்சத்திரம் பெரும்பாலும் கல்வியில் பெருக பெருக வளர வழங்க வருகிறது. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் முதல் பாதம் 1, 2, 3, 4 ஆகிய 4 பாதங்களை கொண்டுள்ளது. இந்த 4 பாதங்கள் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், அஸ்வினுடைய முதல் பாதத்திற்கு எட்டி மரமும், அஸ்வினுடைய இரண்டாம் பாதத்திற்கு மகிழ மரமும், அஸ்வினுடைய மூன்றாவது பாதத்திற்கு வதுமை, நாட்டு வதுமை என்ற மரமும் விருட்சமும், நான்காம் பாதத்துக்கு நண்டாஞ்சு மரம். இந்த 4 பாதங்களிலும் நமக்கு இயற்கையிலேயே முன்னோர்கள் வழிவகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போல இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அனைவரும் எப்பொழுதுமே எல்லா வகையிலுமே எல்லா நிலையிலுமே இவர்கள் முன்னோர்கள் வழி, அதாவது தாய் வழி பாட்டனார் உறவில் தான் வரும் இந்த நட்சத்திரம். தாய் வழி பாட்டனார் என்பது தாய் வழியினுடைய உறவு சம்பந்தப்பட்டது. அந்த அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், இதை பெரும்பாலும் முன்னோர்கள் வழிவகுத்து கொடுத்தது ஞானகாரகன். ஞானம் என்றால் ஒரு மனிதனுக்கு எல்லா விஷயங்களும் அடிப்படையிலேயே கற்று மேலோங்க வளரச் செய்கிறது. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் எப்பொழுதுமே எல்லாருக்கும் ஈகை குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். இதுல என்ன ஒன்று நாம தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறக்கின்ற ஜனனமான ஆண்களும் சரி பெண்களும் சரி, கூடுமான வரையில் காலங்கள் தாழ்த்த, அதாவது 27க்கு மேல் திருமணம் செய்ய மிகவும் உகந்தது. அதே போல 40 வயது வரும்பொழுது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இதய சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட மன குழப்பமான சூழ்நிலை இருக்கும்போது அவர்கள் தெளிவாக ஒரு மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது சால சிறந்தது. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்மகனுக்கு உரிய மணமகள் யார், எப்படி தேர்ந்தெடுப்பது என்று பல வகைகளில் ஜாதகருடைய பெற்றோர்கள் மிகவும் குழப்பமான நிலையில் தான் இருக்கிறார்கள். இந்த குழப்பத்திற்கு நாம் எப்பொழுதும் சாஸ்திர முறைப்படி முன்னோர்கள் சொன்ன வழிப்படி தேர்ந்தெடுத்து அதனை கையாள விதமாக செய்தால் வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக அமைவது உறுதி என்பது என்னுடைய தலை சார்ந்த கருத்து. அஸ்வினியில் பிறந்த திருமணம் ஆகாத ஆண் ஜாதகர்கள் இவர்கள் வாழ்க்கை துணையை பெண் ஜாதகம், அதாவது பரணி, பூரம், பூராடம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீஷம், சித்திரை, அவிட்டை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய பெண்களை தேர்வு செய்யலாம். இந்த நட்சத்திரத்துக்கு அடிப்படையில் பெண்களை அஸ்வினி ஜாதகம், அந்த ஜனனத்தில் பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குறிப்பு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே போல அஸ்வினியில் பிறந்த பெண் ஜாதகர்கள், அதாவது பெண் பாலின பெண் இனத்தவர்களுக்கு ஆண் ஜாதகம் அமைய அவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய ஆண் மகன்கள் அவர்களுக்கு உண்டான நட்சத்திரம் அதை என்னன்னு இப்ப கொஞ்சம் பார்த்துடலாம். ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம், ரேவதி, திருவாதிரை, மிருகசிரிஷம். மிருகசிரிஷத்திலே 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் மட்டும், 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் தவிர்க்கப்பட வேண்டியது. அதே போல சித்திரையில் 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் பார்க்கப்பட வேண்டியது, 1ஆம் பாதமும் 2ஆம் பாதமும் தவிர்க்கப்பட வேண்டியது. இந்த நட்சத்திரங்களை நாம் பொருத்தம் பார்க்கும்போது மனதில் தெளிவுடன் பார்த்தால் நமக்கு எல்லா விதத்திலும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த அதிதேவதையான அஸ்வினி குமாருடைய நட்சத்திரத்தினுடைய அதிபதி இவர்களை வணங்கும் முறை எப்படி பார்க்கணும்னா, இந்த ஜாதகர் எப்போதும் கேது திசை வரும் பட்சத்தில், ஜாதகர் நிலைப்பாடு கேது திசை வரும்போது விநாயகருக்கு, அதாவது விநாயகருக்கு அரும்புல் சாற்றி வழிபடலாம், அல்லது வெண்தாமரை மலர் சாற்றி வழிபடலாம், செவ்வலரி மலர்கள் சாற்றி வழிபடலாம். சதுர்த்தி திதியில் அஸ்வினி நட்சத்திரம் இணைந்து வருகின்ற நாளில் விநாயகர் பெருமானுக்கு புளியோதரை பட்சணம் வைத்து படையல் செய்வது மிகவும் சிறப்பு. மனை வாங்கினாலோ அல்லது உத்தியோக நிமித்தமாக செல்வதாக இருந்தாலும் வடமேற்கு திசையில் அதாவது தேர்ந்தெடுத்து செல்வார்களானால் இவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைப்பது மிகவும் உறுதி. அதே போல தானியத்தில் கொள்ளு, இந்த கொள்ளு என்ன பண்ணும், யாருக்காவது சனிக்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ அல்லது புதன்கிழமையோ யமகண்ட வேளையில் தானம் கொடுக்கிறது வீட்டில் பிணி இல்லாமலும் கடன் உபாதைகள் இல்லாமலும் என்றும் 16 பெற்று பெருவாழ்வு வாழ இந்த கொள் தானியமாகப்பட்டது வாழ்க்கைக்கு வழி வழியாக அமைத்து கொடுக்கிறது. இவர்கள் இந்த கேதுனுடைய பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி தான் இதற்கு தலை சிறந்ததாக விளங்குகிறது. இந்த பஞ்சபூதங்களில் அக்னி ஸ்தலமாக திருவண்ணாமலையை நாம குறிப்பிடலாம். ஒன்று, திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி நாளிலோ அல்லது பிரதோஷ நாளிலோ சென்று புளியோதரை தானம் கொடுக்கலாம், அல்லது கொள்ளு சுண்டல் செய்து அதை அவர்களுக்கு பட்சணமாக கொடுக்கலாம். இவ்வாறு நாம் அந்த ஸ்தலத்தில் கொடுக்கின்ற பட்சணமாகப்பட்டது சில பேர் வாங்கி அதை உண்ணும் பொழுது மனதார வாழ்த்துவார்கள். வாழ்த்தும் பொழுது நமக்கு இல்வாழ்க்கையில் சுகமும் செல்வமும் சேரும் என்பது சின்னம். அதே போல இவர்களுடைய மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் 13 வயது, 19 வயது, 27 வயது, 40 வயது, இந்த வயதுகளில் வயது அடிப்படையின் காரணமாக நாம் கவனமுடன் இருக்க வேண்டும். கவனமுடன் மனோகாரனுடைய நிலைப்பாடும் கேது பகவானுடைய சஞ்சாரம் கலக்கும் போது மனத்தில் தெளிவான ஒரு குழப்பம் உண்டு இருந்து கொண்டே இருக்கும். இதை நிவர்த்தி செய்ய நாம் செல்ல வேண்டிய ஆலயம் காளஹஸ்தி செல்லலாம். ராகு கேது பரிகார ஸ்தலம்.
தாந்திரீக பரிகார முறையில் இதை நாம் எடுத்துக்கொள்ள வேணாம். வியாகரமணி, இந்த வியாகரமணியை வாங்கி நாம் உடலில் தரித்து கொண்டால், மாலையாகவோ அல்லது பிரேஸ்லெட்டாகவோ உடலில் தரித்து கொண்டால் பஞ்சபூத தோஷங்கள் விலகும். இது பஞ்சபூத தோஷங்கள் விலகுவதனால் நம் வீட்டில் உள்ள அனைவரும் சுகம் அடைவார்கள். ரெண்டாவது, புதுமனை புகுந்தால், அஸ்வினி நட்சத்திரம் புதுமனை புகுந்தாலும் சரி, வாடகை வீட்டில் செல்வதாலும் அந்த வாஸ்து தோஷங்கள் நிவர்த்தியாகும். இந்த வியாகரமணியை தரிப்பதால் நமக்கு பலவித நன்மையை கொடுக்கிறது. ரெண்டாவது, மனையில் வாசம், மகாலட்சுமி வாசம் கிடைக்க மஞ்சள் குங்குமம் இந்த சந்திர ஓரையில் தானம் கொடுக்கலாம். இந்த தானம் கொடுப்பதால் நமக்கு எப்பொழுதும் மகாலட்சுமி வீட்டில் வாசம் செய்வார். அல்லது கோமதி சக்கரம் இதை வாங்கி தானம் கொடுக்கலாம். ரெண்டாவது, கருப்பு வஸ்திரத்தை வாங்கி தானம் கொடுக்கலாம். நான்காவது, மயில் இறகு, பச்சை நிறம், பச்சை பிளஸ் கருமை நிறம் கொண்ட மயில் இறகை வாங்கி வீட்டினுடைய முகப்பில் மாட்டி வைப்பதால் வாஸ்து தோஷமும் எல்லா தோஷமும் விலகும் என்பது இதன் வாயிலாக உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதை அறிந்து இதற்கு நல்கி செய்வது உங்களுடைய பொறுப்பு. இதை சொல்லுவது என்னுடைய கடமை. ஆகவே இதனை ஏற்றுக்கொண்டு எல்லாரும் இன்புறுக என்று வாழ்த்தி வணங்குகிறேன்.